அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. புகழ்பெற்ற ஜெர்மனி இசை மேதை பீத்தோவன் பிறந்த தினம் என்று. பீத்தோவன் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் எந்த நாட்டுக்கார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. அதுக்காக நம்ம அதையாச்சும் தெரிஞ்சுக்கிற விதமாக ஜெர்மனியோட ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர் பீத்தோவன். ஹிட்லரும் அதே நாட்டை சேர்ந்தவர் தான். உலக புகழ்பெற்ற ஜெர்மனி இசை மேசை இசை மேதை இசை மேதை மேஜை இல்லை இசை மேதை லுட்விக் வான் பீத்தோவன் ஜெர்மனி பான் நகரில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் பிறந்தார். இவரது தந்தை ஆசிரியர், தாத்தா பெரிய அண்ணன் ஆகியோர் இசைக்கலைஞர்கள். தந்தை தான் இவரது முதல் இசை ஆசான். தொடர்ந்து பல பிரபல கலைஞர்களிடம் இசை கற்றார். சிம்பொனி இசை மேதையாக வேண்டும் என்ற நோக்கத்தில் இரவும் பகலும் இவருக்கு கடும் பயிற்சி அளித்தனர். ஆறு வயதில் அவரது முதல் இசை நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு தந்தை ஏற்பாடு செய்தார். இசைத்துறையில் இவர் ஜொலிக்க வேண்டும் என்பதற்காக பத்து வயதிலேயே பள்ளி படிப்பு நிறுத்தப்பட்டது. இதனால் பெருக்க பெருக்கல் வகுத்தல் கூட இவருக்கு தெரியாமல் போனது. இவருக்கு இசையமைப்பது பற்றி கிறிஸ்டியன் கோட்லாப் நீப் என்ற கிறிஸ்டியன் கோட்லாப் நீப் என்ற இசை நிபுணரிடம் கற்றார். இவருடைய ஆசிரியர் பாருங்க, பீத்தோவனின் ஆசிரியர் கிறிஸ்டியன் கோட்லாப் நீப் என்ற இசை நிபுணரிடம் கத்து இசை நிபுணரிடம் இசை கற்றுக்கிறார். அவரது உதவியுடன் தன் முதல் இசை படைப்பை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் வெளியிட்டார். இவரது இசைத்திறமையால் கவரப்பட்ட மாக்ஸ் மில்லன் இசை கற்க நிதி உதவி நிதி உதவி வழங்கினார். சிறந்த பியானோ, வயலின் இசைக்கலைஞராக, சிறந்த இசை இயக்குநராகவும் திகழ்ந்தார். பதினேழு வயதில் இசை நிகழ்ச்சி நடத்திய நடத்த மேற்கத்திய இசைக்கு பிரபலமான வியன்னாவுக்கு சென்றார். சிம்பொனி இசையின் தந்தை என்று போற்றப்பட்ட ஜோசப் ஹைடனிடம் இசை கற்றார். சிறுவயது முதலே கல்லீரல் நோய், பெருங்குடல் அழற்சி, வாத நோய், தோல் நோய்கள், கண் இதய பாதிப்பு என பலவற்றால் அவதிப்பட்டு வந்தார். ஆனாலும் அவரது இசைப்பயணம் மட்டுமே சீராக தொடர்ந்தது. பல மாணவர்களுக்கு பியானோ இசை கற்பித்தார். இருபத்தேழு வயதில் கேட்கும் திறன் பாதிக்கப்பட்டது. இது தீவிரமாகி கடைசியில் முற்றிலுமாக காது கேட்காமல் போனது. ஆனால் அதற்கு முன்பாகவே மிகச்சிறந்த பல சிம்பொனி இசை வடிவங்களை உலகுக்கு வழங்கிவிட்டார். மூன்லைட் சோனாட்டா என்ற இவரது இசை நிகழ்ச்சி மாபெரும் வெற்றி பெற்றது. இவரது மூன்றாவது சிம்பொனியான எரோய்கா மாவீரன் நெப்போலியனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. ஒன்பதாவதும் இறுதி சிம்பொனியுமான ஒடே டு ஜாய் ஜாய் மிகவும் பிரபலமானது. இந்த இசை நிகழ்ச்சி நடத்தும் போது அவை அதை அவராலேயே கேட்க முடியவில்லை. ரசிகர்களின் ஆர்ப்பரிப்பு, கைதட்டல் ஓசை கூட அவரது காதுகளில் விழவில்லை. அவர்கள் கைதட்டுகிறார்கள் என்பதை சுற்றிலும் பார்த்துதான் தெரிந்து கொண்டாராம். அதன் பிறகு பொது நிகழ்ச்சிகளில் வாசிப்பதை நிறுத்தி கொண்டார். ஒரு மாபெரும் இசை மேதை அவரால் தன் தான் இசைக்கும் இசையை கேட்க முடியவில்லை என்பது எவ்வளவு பெரிய ஒரு துர்ப்பாக்கியமான துர்ப்பாக்கியமான கையேறு நிலை என்பது மிக வேறு வேதனையான ஒன்று. முரண்பாடுகளின் மொத்த உருவம் இந்த உலகம், இந்த வாழ்க்கை. பாருங்க, மாபெரும் உலக இசை மேதை. நம்ம இன்னைக்கு அவரை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் ஜெர்மனிக்காரு. ஆனால் அவருக்கு அவருடைய இசை இசைக்கிறத காது கேட்க முடியாது. அந்த அளவுக்கு நடந்திருக்குது. காது கேட்காமல் போனதால் நோட்டு புத்தகத்தில் எழுதி உரையாடத் தொடங்கினார். அவர்கள் சொல்ல விரும்புவதை இவரது உரையாடல் டைரியில் எழுதுவார்கள். அதற்கு இவர் சைகை அல்லது எழுத்து மூலம் பதிலளிப்பார். இவ்வாறு நானூறு கையேடுகள் வைத்திருந்தார். பல அற்புத இசை வடிவங்களை உலகுக்கு வழங்கிய இசை மேதை பீத்தோவன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஐம்பத்தேழு வயசிலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மறைந்தார். இவரது இறுதி ஊர்வலத்தில் ரெண்டு லட்சம் பேர் கலந்து கொண்டனராம். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, மாபெரும் ஒரு இசை மேதை, ஒரு மறக்க முடியாத ஒரு ஆளுமை, புகழ்பெற்ற இசை மேதை. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்தவர். ஜெர்மனியின் பான் நகரில் பிறந்தார் இவர். இவங்க அப்பாவும் இசை ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. ஆனாலுமே இவருக்கு இசை கற்பித்த ஆசிரியர் வந்து கிறிஸ்டியன் கோட்லாப் நீப் அப்படின்றவர். சிம்பொனியின் தந்தை என்று போற்றப்பட்ட ஜோசப் ஹைஸ் ஹை ஹைடனிடமும் இசை கற்றிருக்கிறார். நன்றி, வணக்கம்.